Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. வாங்க சண்டேயோட vlog பார்க்கலாம். ஸோ சண்டே வந்து அமாவாசை ஸ்பெஷல். ஸோ ஃபுல்லாக வந்து வெஜிடேரியன் தான். பூசணிக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ மார்னிங்கே கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு கிச்சன் எல்லாம் கூட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு எனக்கும் சஷ்வந்துக்கும் மட்டும்தான். ஹஸ்பண்ட் விரதம் சாப்பிட மாட்டாங்க. சஷ்வந்துக்கு நான் பொடி தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து நான் ஓட்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ சஷ்வந்துக்கு வந்து சைட் டிஷ் எதுவும் நான் ஸ்பெஷலாக அரைக்கலை, because எனக்கும் அவனுக்கும் மட்டுங்கிறதுனால. ஸோ பொடி தோசை ஊற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவன் வந்து எந்த சைட் டிஷ்ஷும் கேட்க மாட்டான், அப்படியே சாப்பிட்டுடுவான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு தென் மொட்டை மாடிக்கு தலை காய வைக்கிறதுக்கு போயிருந்தேன். அப்பளம் மட்டும்தான் வந்து பொரிச்சு வச்சுருந்தேன், மற்றதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். போய் தான் இனிமேல் தலை காய வச்சுட்டு செய்யணும். ஸோ நல்ல வெயில், மொட்டை மாடியில் வந்து தலை காய வச்சாதான் ஏதோ வந்து எனக்கு தலை நல்லா காஞ்ச மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகும். ஸோ இந்த மொட்டை மாடி தோட்டம் வந்து வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் வந்து நம்மளுக்குன்னு தனியாக மொட்டை மாடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ காமனாக சேர்ந்து இருக்கும்போது வந்து அது அவ்வளோக்கா நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில் நின்றுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் லன்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூசணிக்காய் சாம்பார் தான். பூசணிக்காய் வந்து நல்லா வந்து தின் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி போட்டு வதங்கினதுக்கு அப்புறமா வந்து பூசணிக்காய் ஆட் பண்ணுங்கள். சால்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். எப்போவுமே வந்து நம்ம இந்த புளி பருப்பெல்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடி காயை வந்து நம்ம வதக்கும் போதே இந்த மிளகாத்தூள் இல்லை சாம்பார் பொடி என்ன போடுறீங்களோ, நான் தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இப்போ தனி மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி காய் வதக்கும் போது நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த டேஸ்ட்டு, சாம்பாரோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புளியும் பருப்பும் ஊற்றியாச்சு. பருப்பும் புளியும் ஊற்றுனதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு நான் வந்து தனி மல்லித்தூள் வந்து தனியா பவுட்ரு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சாம்பாரோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ சைட் பை சைடு அப்படியே வந்து டீயும் போட்டுட்டு இருந்தேன். Because husband வந்து சாப்பிடல இல்லையா மார்னிங். ஸோ அதனால் வந்து காலையில் ஒரு காஃபி கொடுத்தாச்சு. Then again ஒரு டீ போட்டுட்டு அடுப்பில் சாம்பார் வந்து கொஞ்சம் ரெடி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பால்கனியில் ஒரு டூ மினிட்ஸ் உட்காந்துட்டேன். Because பயங்கரமாக வந்து வேர்க்குது இப்போல்லாம், கிச்சனில் நிற்கவே முடியல. அதுவும் எங்கள் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஒரு காத்தோட்டம் இருக்காது.
வீட்டில் வந்து அமாவாசைக்கு தேவையானதெல்லாம் சமைச்சாச்சு. ஸோ என்ன அப்படிங்கிறத வந்து சஷ்வந்த் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஸோ அவர் எல்லாத்தையும் சொல்லுவார். நான் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு எல்லாத்தையும் காமிக்கிறேன். ம் இது என்ன?
சா சாதம் சாதம்.
ரைஸ். ஸோ ஹாட் பாக்ஸ் வந்து உங்களுக்கு மூடி வந்து பிளாஸ்டிக்கோட, ஐ மீன் நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளாஸ்டிக் தான். பட் சாதம் நிறைய இருக்கனால வந்து டைரெக்டாக சூடு சாதத்தில் அது பட வேணாம்னு சொல்லி நான் வந்து ஒரு ஒயிட் கிளாத்து, ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான கிளாத் வச்சு மூடிட்டு அது மேலே அதை வச்சேன். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க.
காட்டுமா காட்டுங்கம்மா.
உங்களுக்கு இந்த மாதிரி hot box, silver hot box இல்லாமல் இருந்தது அப்படின்னா இது ஒரு சின்ன டிப்பு தான். சாதத்து மேலே இந்த மாதிரி வச்சு மூடிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வேர்வை தண்ணியும் சாதத்தில் படாது. அதே நேரம் வந்து உங்களுக்கு சாதம் வந்து அந்த பிளாஸ்டிக் மூடியிலையும் படாது. முடிஞ்சு. ஸோ அடுத்தது இது ம் இது
பருப்பு பருப்பு எனக்கு பிடிச்சது பருப்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பருப்பு. ஸோ காமிக்க முடியுதா? ஆ, பருப்பு.
அடுத்தது என்ன?
அடுத்தது
சாம்பார்.
ஸோ சாம்பார். எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் வந்து நான் ஜாஸ்தியாக தான் வைப்பேன். Because வந்து ஹஸ்பண்ட் மார்னிங் வந்து சாப்பிட மாட்டாங்க. லன்ச் மட்டும் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க.
அடுத்தது ரசம்.
அதனால் அடுத்து வந்து நல்ல ரசம், தக்காளி, புளி, பருப்பு தண்ணி இதெல்லாம் போட்ட ரசம். ஸோ அடுத்தது இது என்ன?
எழுதுவோம்.
ம் ஸோ சஷ்வந்துக்கு அது பிடிக்காது. வாழைக்காய் பொரியல். நார்மலாக வந்து பூ அமாவாசைனா பூசணிக்காய் சாம்பார், பரங்கிக்காய் பொரியல் தான் டிஃபால்ட்டாக பண்ணுவேன். பட் வாழைக்காயும் பண்ணுவோம். எனக்கு என்னமோ இன்னைக்கு வாழைக்காய் பண்ணணும்னு தோணுச்சு. நேற்றே நான் வந்து காயெல்லாம் வாங்கியிருந்தேன் இல்லையா, பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸு. அதில் வந்து பரங்கிக்காய் கடையில் இல்லை. ஸோ இதுக்காக மார்னிங் போகணுமேன்னு சொல்லிட்டு நான் வாழைக்காய் வாங்கிட்டு வந்து வாழைக்காய் பொரியல் தேங்காய் பூலாம் போட்டு முடிச்சு.
ஓகேம்மா. அடுத்தது தயிர்.
அடுத்தது கேர்டு. கேர்டு ஸோ வீட்லேயே உரைக்கி ஊற்றினா பாருங்கள், கெட்டி தயிர். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன், பயங்கர கெட்டி ஐஸ்கிரீம் மாதிரி. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு இந்த டிப்ஸ் நான் வந்து சொல்லியிருப்பேன். கெட்டி தயிருக்கு வந்து மில்க் வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கும் போதே நீங்கள் உரைக்கி ஊற்றி வச்சுருங்க. ரொம்ப சுட சுட இருக்கும்போது ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் வார்ம் இருக்கும்போது. அதுவும் இல்லாமல் இந்த அடிப்பால்லாம் இருக்கு இல்லையா, ஆடையோட.
அடுத்தது பாயாசம்.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடையோட தான் போட்டிருக்கேன். எஸ், இங்கே இருக்க ஆடை. ஸோ ஆடையோடு போட்டு நம்ம தயிர் உர ஊற்றும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் அடுத்தது
அண்ட் அட் லாஸ்ட் சஷ்வத்துக்கு பிடிச்சது, எப்படா எப்படா சாமி கும்பிடுவோம், எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கான்.
புடிச்ச பாயாசம்.
எஸ், பாயாசம்.
எனக்கு பிடிச்ச
சேமியா, ப்ரௌன் கலர் சேமியாவும் ஜவரிசியும் போட்டு பாயாசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து அப்பளம் பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஆறுனது கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே கட்டிடாதீங்க.
அப்பளம்.
ஆறுனதுக்கு அப்புறமா பிளாஸ்டிக் கவரில் போட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அப்பளம் நமுத்து போகாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம்.
ஸோ எல்லாத்தையுமே வந்து இலையில வச்சுட்டேன். பார்த்துருப்பீங்க என்னென்ன சமைச்சேன் அப்படின்னு. எல்லாத்தையும் இலையில வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு.
ஸோ சாமி கும்பிட்டாச்சு. சஷ்வந்தும் ஹஸ்பண்டும் மேலே காக்காய்க்கு சாதம் வைக்க போயிருக்காங்க. வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன், வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்தோட டைம் வந்து இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பயங்கர பசி, பசியில் எனக்கு தலைவலியே வந்துருச்சு. சாப்பிடணும்.
காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு வந்துட்டு நாங்கள் மூணு பேரும் சாப்பிட உட்காந்துட்டோம். எனக்கு எப்போவுமே வந்து இப்படி வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு விருப்பம் இருக்கா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Because இப்போ இருக்க பிஸி ஸ்கெடியூலில் முடியறதில்லை இல்லையா? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டைமுக்கும் ஒர்க் இருக்கும், அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பட் எங்கள் வீட்டில் அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் நாங்கள் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அதுவும் வீக்கெண்டில் அமாவாசை வந்தால் மட்டும்தான் இந்த சுச்சுவேஷன். ஸோ சஷ்வந்த் அன்றைக்கி தொந்தரவு பண்ணாமல் அழகாக உட்காந்து சாப்பிடுவார். ஸோ இப்படி தான் எங்களுக்கு வந்து வீக்கெண்ட் போச்சு. உங்களுக்கு எப்படி வீக்கெண்ட் போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட பிடிக்குமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.